வணக்கம். 2024ஆம் ஆண்டினை கடந்து 2025ஆம் ஆண்டிலே காலடி எடுத்து வைக்கப் போகின்றோம். மகிழ்ச்சியின் ஆரம்பமாய், வெற்றியின் தொடக்கமாய் இந்த ஆண்டு அனைவருக்கும் சிறப்பானதொரு ஆண்டாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கின்றேன். கடந்த காலங்களிலே எங்களுக்கு ஏற்பட்ட வாழ்க்கை பாடங்களை நல்ல ஒரு அனுபவமாக கொண்டு இந்த ஆண்டில் எங்கள் வாழ்க்கையினை சீரான பாதையிலே கொண்டு செல்வோமாக. இயற்கையும் மனிதனால் தளம்பிக் கொண்டிருக்கின்றது. இயற்கை அழிவுகள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இயற்கையை பாதுகாக்க வேண்டிய கடமையில் நாங்கள் இருக்கின்றோம். ஆகவே இயற்கையை பேணுவோம் என்ற உறுதிமொழியையும் எடுத்துக்கொள்வோமாக. பழையன கழிதலும் புதியன புகுதலும் இயற்கையின் நியதி எனலாம். எங்கள் வீடுகளிலே தேவையற்ற பழைய பொருட்களை நாங்கள் எறிந்துவிட்டு புதிய பொருட்களை வாங்கி வீடுகளை அலங்கரிப்பது போல எங்கள் மனதிலே இருக்கும் கசப்பான எண்ணங்கள், தேவையற்ற சிந்தனைகள், எங்கள் வாழ்க்கையை நிலைகுலைய வைக்கின்ற நிகழ்வுகளை நாங்கள் அழித்துவிட்டு எங்கள் மனங்களை நல்ல சிந்தனைகளை கொண்டு, நல்ல எண்ணங்களை கொண்டு அலங்கரித்தோமானால் எங்கள் வாழ்வானது மிகவும் பிரகாசமாக இருக்கும். சிலர் இறந்த கால நினைவுகளிலும் இறந்த கால துன்ப துயரங்களிலும் மாட்டிக்கொண்டு நிகழ்காலத்தை தொலைத்து விடுகின்றார்கள். மாற்றம் என்பது தவிர்க்க முடியாது என்பதனை அவர்களின் மனம் ஏற்க மறுக்கின்றது. பருவகாலம் மாறலாம், மதம் மாறலாம், மனம் மாறலாம், பழகியவர்கள் உங்களை விட்டு செல்லலாம், பிடித்தது பிடிக்காமல் போகலாம். இவற்றையெல்லாம் மனதில் ஏற்றுக்கொள்கின்ற மன பக்குவத்தை நாங்கள் ஒவ்வொருவரும் வளர்த்து கொண்டோமானால் நிச்சயமாக மன அரிப்புகளிலிருந்து விடுபட்டு நல்ல ஒரு வாழ்க்கையை நோக்கி நாங்கள் பயணம் செய்யலாம். வாழ்க்கை தத்துவத்தினை கண்ணதாசனின் வரிகளில், வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எது என்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, வாடி நின்றால் ஓடுவதில்லை, எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். எதையும் தாங்கும் இதயம், மன பக்குவம் இருந்தால் எங்கள் வாழ்க்கையில் என்றுமே அமைதியும் சந்தோஷமும் நிறைந்திருக்கு. ஏதாவது புதிய முயற்சி, புதிய தேடல், முன்னேற்றம், நிறைந்த உழைப்பு, நிறைவான மனம், இதுதான் நடைமுறை வாழ்க்கைக்கு சாத்தியமான விடயமாகும். சிலர் பெரிய பெரிய இலக்குகளை நோக்கி சிந்தித்துக் கொண்டிருப்பதனால் என்னடா இந்த வருடம் எனக்கு எதுவுமே நன்றாக அமையவில்லை என்று சொல்லி சோர்ந்து போய் இருக்கின்றார்கள். நன்றாக உழைப்பவர்கள், சம்பாதிப்பவர்கள் சொல்கின்றார்கள், ஒவ்வொரு வருடமும் கழிந்து கொண்டுதான் இருக்கின்றது, நானும் நன்றாக சம்பாதித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன், ஆனால் வாழ்க்கையில் என்னத்தை தான் சாதித்தேன் என்கின்ற ஒரு விரக்தியில கதைக்கின்றார்கள்.
அவர்களோட விரக்திக்கு ஒரு காரணம் இருக்கலாம். ஓடி ஓடி அவர்கள் உழைப்பதனால் குடும்ப உறவுகளிலே அன்பு பாசங்களை அவர்கள் சம்பாதிக்க தவறிவிட்டார்கள். அந்த குடும்பத்திலே உள்ள அன்பு பாசங்களை அவர்கள் சம்பாதித்திருந்தால் அவர்களுடைய மனம் எப்பொழுதுமே நிறைவாக இருந்திருக்கும். இல்லத்தரசிகள் சொல்லுகின்றார்கள், ஒவ்வொரு ஆண்டும் கழிந்து கொண்டே இருக்கின்றது, நானும் குடும்பத்துக்காக உழைத்துக் கொண்டே இருக்கின்றேன், நானும் வாழ்க்கையில் என்னத்தைத்தான் சாதித்தேன் என்று விரக்தியில் கதைக்கின்றார்கள். அவர்களுக்கும் ஒரு நிறைவான பகுதி இருக்கின்றது என்பதை அவர்கள் அறிய வேண்டும். குடும்பத்திலே கணவனின் குடும்ப பாரத்தின் அரைவாசியை நான் சுமக்கின்றேன், நல்ல விதத்தில் பிள்ளைகளை வளர்த்து சமூகத்துக்கு சிறந்த குழந்தைகளை நான் கொடுத்து கொண்டிருக்கின்றேன், குடும்பத்தை சீரான முறையிலே நடாத்தி கொண்டிருக்கின்றேன் என்ற நல்ல எண்ணம் அவர்கள் மனதிலே இருந்தால் அவர்களுடைய வாழ்க்கையும் நிறைவான ஒரு வாழ்க்கையாகத்தான் இருக்கும். இந்த உலகம் 4.5 பில்லியன் காலத்துக்கு முன்னமே தோன்றியது. அந்த அவ்வளவு காலத்திலையும் ஒரு சிறு துளி கடுகளவுதான் எமது வாழ்க்கை. ஆகவே இந்த வாழ்க்கை நாங்கள் நிறைவான வாழ்க்கையாக கொள்ள வேண்டும். எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு நிறைவான ஒரு பகுதி இருக்கத்தான் செய்கின்றது. அந்த நிறைவை நாங்கள் இனம் கண்டுகொண்டு மகிழ்வுடன் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். மகிழ்ச்சி என்பதனை நாங்கள் அறுவடை செய்வதற்காக கவலைகள், துன்பங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். நேர்மறையான எண்ணங்களை எங்கள் மனதிலே நாங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும். இந்த உலகத்திலே நாங்கள் எங்களுக்கு எதையுமே பாரமாகவும் துன்பமாகவும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. நல்ல மழை பெய்தால் தான் நல்ல விளைச்சல் கிடைக்கும். அதே நேரம் சூரிய ஒளி இல்லை என்று சொன்னால் இந்த உலகத்திலே உயிரினங்களே இருந்திருக்க முடியாது. ஆகவே எதுவுமே எமக்கு பாரம் இல்லை, துன்பம் இல்லை என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பெரிய விருட்சம் உள்ள மரங்கள், ஆணிவேர் கொண்ட மரங்கள் புயற்காற்று வந்தால் வேரோடு பிடுங்கிக் கொண்டு சென்றுவிடும். ஆனால் நாணல் என்கின்ற செடி இருக்கின்றது, அது எவ்வளவுதான் காற்று மழை வந்தாலும் அப்படியே அசைந்து ஆடிக்கொண்டு அந்த இடத்திலேயே நிற்கும். அதே போல எங்களுக்கு வருகின்ற துன்பங்கள் துயரங்களை நாங்கள் கண்டு பயப்படாமல் நாணல் போல் வளைந்து கொடுத்து கொண்டே சென்றோமானால் எங்கள் வாழ்க்கை நேரான பாதையிலே சென்று கொண்டிருக்கும். புத்தாண்டிலே புதிய நற்சிந்தனைகளுடன், புதிய எண்ணங்களுடன் புதிதாய் நாம் பிறப்போம். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.